வணக்கம் மக்களே, நாருயிர் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது ரொம்ப பேர் சொன்னீங்க, சுமியத்தையுடைய லைவை நீங்கள் வந்து பார்க்குறதே இல்லை, நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சூர்யா வந்து சுமியை பற்றி பேசுகிறாங்களா இல்லை சுமி வந்து சூர்யாவை பற்றி பேசுகிறாங்களாங்கிறத நீங்கள் வந்து முடிவெடுங்க, அவசரப்பட்டு அவசரப்பட்டு நீங்கள் வந்து எதையாவது ஒன்று பேசிடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னீங்க. அதுக்காகவே இன்றைக்கி காலையில் வந்து கிளம்பும் போதே சுமியத்தையுடைய லைவை, அதாவது மேலூரில் வந்து எனக்கு சூட்டு, அதுக்காக கிளம்பி வந்துக்கிட்டுருங்க. வந்த வழியில் வந்து சரி எல்லாரும் சொல்கிறாங்களே சுமியோட லைவையும் நம்ம வந்து எடுத்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி மாட்டுத்தாவணியில் ஆன் பண்ணேன். மாட்டுத்தாவணியில் ஆன் பண்ணி மேலூர் வர்ற வரைக்கும் ஒரே சிரிப்பு தாங்க. ஒரே அது என்ன ஒரு ஒரு முழு நீள ஒரு காமெடி படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வெறும் காமெடி. என்னென்னா, நான் காலையில் வந்தேனா ரெண்டு பால் பாக்கெட்டு வாங்கி கொடுத்தேனா, கறி மீன் ஏதாவது வேணுமான்னு கேட்டேனா, வேணான்னு சொல்லிட்டாங்களாம். அதனாலேயே நான் வந்து வேணான்னொடனே நானும் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துட்டேனா. அதுக்கப்புறம் வந்து எங்களை வந்து சஸ்பென்ஸாக தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்களாம். அதுக்குன்னு சொல்லி சில பேரை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் ரெடி ஆகிட்டாங்களாம். எப்போ தான் என்னுடைய பெர்மிஷன் சிக்கா பாய் மாத்திரம் ஊன்னு சொல்லட்டும், அடுத்த நிமிஷம் தூக்கி உள்ளே தூக்கி போடுறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி. அதுக்கப்புறம் பார்த்தா சூர்யா அவங்கள பற்றி வந்து ஏகப்பட்ட காமெடியான விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது, நான் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே வந்து ரகசியமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் அலர்ட் கொடுத்துட்டா நாங்கள் எப்படி வந்து ஏற்கனவே போய் இந்த குற்றாலம் அங்கே இங்கேன்னு சொல்லிலாம் போய் ஓடி போய் ஒளிஞ்சோம்ல, அதே மாதிரி இவங்க சுமி நம்ம மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்த்து நாங்கள் வந்து அலர்ட் ஆகி ஓடி ஒளிஞ்சிருவோமா, ஏதாவது ஒரு ஊரில் போய் பதுங்கிடுவோமா. அதனால் வந்து யாரும் ரகசியத்தை வந்து நான் சொல்ல மாட்டேன், யாரும் வந்து எதிர்பார்த்துறாதீங்க, சஸ்பென்ஸாக நான் என்ன செய்யணுமோ எப்படி தூக்கணுமோ அப்படி தூக்குறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக காமெடி. நான் ஒன்று சொல்லவா, இன்றைக்கி கல்யாண நாள் காலையில் நான் எந்திரிச்சேன், நேராக பால் பாக்கெட் பால் பாக்கெட்லாம் வாங்கலை. முதல்ல கேட்ட கேள்வி, நான் வர்றேன், என் பப்பு ரெண்டு நாளாக அங்கே கண்ணு பூரா கருவளையை உளுந்து போய் கண்ணிலேருந்து தண்ணியாக வழிஞ்சிருக்கு, குளிக்க வைக்கணும், அது உடம்பு பூரா சூடு, ரெண்டு நாளாக என்னை பார்க்காம ஒழுங்காக சாப்பிடலை, நைட்டு பூரா வந்து அது தூங்க மாட்டேங்குது, பால் கூட குடிக்க மாட்டேங்குது. நான் போகும்போது மூணு பெடிகிரி பாக்கெட்டு வாங்கி போட்டு போனேன், கிரேவி மாதிரி இருக்கும், அதை வாங்கி கொடுத்துட்டு போனேன், அதுவுமே திங்கலை. அப்புறம் வந்து நான் வந்து அந்த கருப்பு நாய்க்கு தான் அதை நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரி ரைட்டு, நான் நைட்டே வரவான்னு கேட்டேன். பதினோரு மணி பதினொன்றரை இருக்கும். அப்போவே வந்து அந்த ஷார்ட்ஸ் அவங்க போட்டிருந்த ஷார்ட்ஸை பார்த்தேன், மடியில் தூக்கி வச்சுக்கிட்டு சுமி வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்ததை நான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் எனக்கு மனசு கேட்காம இப்போவே கூப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறேன். இல்லை இப்போ நைட்டு அன்டைம் வர வேணாம், நீங்கள் காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே சுமி தான். சரின்னு சொல்லி காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கு எந்திரிச்ச உடனே மொதல் ஃபோனு சுமிக்கு தான் போட்டேன்.
இன்றைக்கி கல்யாண நாள், என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து தரவா, சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, குடல் வேணுமா, மீன் வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதே நான் தான். அப்போ பகுமானத்துக்கு இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், நீங்கள் வந்து இனிமேல் எதுவுமே வாங்கி தர வேணாம், உங்கள் என் மகன் வந்து எதுவுமே உங்கள்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி நீ தான் வேணான்னு சொன்ன. நானும் மனசு கேட்காம பால் பாக்கெட்டு மாத்திரம் ரெண்டு பாக்கெட்டை வாங்கிட்டு போய் இந்தா வச்சுக்க, இந்த செலவுக்கு காசு அப்படின்னு சொல்லி என் கையில் ஒரு முந்நூறுரூவா இருந்துச்சு, அதையும் கையில் கொடுத்துட்டு நேற்று நைட்டு வச்சுருந்தேன்ல முந்நூற்றி அறுபது ரூபா லைவில் காட்டினேன்ல, அறுபது ரூபாய் மாத்திரம் நான் வச்சுக்கிட்டு முந்நூறுரூவாயை கையில் கொடுத்துட்டு சரிப்பா எதுவும் வே வேணுமா வேணாமா அப்படின்ன செல்லு பிரச்சனை வந்துச்சு. அடுத்து வேணாம் அப்படின்ட்டாப்புல நான் விட்டுட்டேன். அடுத்து செல்ஃபோன் பிரச்சனை, செல்ஃபோனில் வந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல, அது பூராமே பிக்சர் உடையுது அப்படின்ட்டாங்க. சரி அப்போ இன்னொன்று செய்வோம், உன் ஃபோனே தான் நானும் வச்சுருக்கேன், ஓ நீ வாங்கியிருக்க அதே மாடல் தான் நானும் வாங்கி வச்சுருக்கேன், என் ஃபோனை வேணால் நீ வச்சுக்கோ அப்படின்ட்டேன். இல்லை அது வேணாம், எனக்கு புது ஃபோன் தான் வேணும், நீங்கள் எனக்கு வந்து புது ஃபோன் வாங்கி கொடுக்குற மாதிரி நீங்கள் பழைய ஃபோனை வந்து ஒரு டப்பாவில் போட்டு அதில் மேலே வந்து பிளாஸ்டிக் கவரை ஒட்டி எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு வெறுப்பேற்றுற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு. நான் சொல்கிறேன், புது ஃபோனுங்கிறது கடவுள் மேலே ஆணையாக நான் நீங்கள் முதல்ல பழைய ஃபோன் வாங்கினேன், அது சரியில்லைன்னு சொன்னீங்க. நான் டக்குன்னு என்ன பண்ணேன், எதுக்கு இந்த பஞ்சாயத்தே வேணான்னு சொல்லி புது ஃபோனை வாங்கி கையில் கொடுத்தாச்சு. ரைட்டு ஓகே யூஸ் பண்ணுன்னு. அதையும் வந்து யார் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அது புது ஃபோன் கிடையாது, பழைய ஃபோன் தான், உங்களை வந்து சிக்கா ஏமாற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கொஞ்சம் கூட வாய் கூசாமல் நான் வாங்கி கொடுத்த ஃபோனு பழைய ஃபோனுன்னாங்க. சரி ரைட்டு போ, பழைய போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஃபோனை கொடு, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு உனக்கு புது ஃபோனு உனக்கு என்ன மாடல் கேட்குறியோ அதை நான் வாங்கிட்டு வந்து தர்றேன்டா. நான் தரமாட்டேன், என் செல்ஃபோனை நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சூர்யா பேச்சை கேட்டுக்கிட்டு ரெண்டு ஃபோனு எதுக்கு உனக்கு தேவையா, ஒரு ஃபோன் பத்தாதான்னு சொல்லி நீங்கள் அடிக்கடி லைவில் சொல்லியிருக்கீங்க. அதனால் என் ஃபோன் ஒன்றை பிடுங்கி வச்சுக்கிருவீங்க, எனக்கு வாங்கியே தரமாட்டீங்க. அப்படியே வாங்கி தர்றதா இருந்தாலும் என்னையும் கூட்டு போங்க, நானும் உங்கள் கூட தான் வருவேன், அப்போ தான் வந்து இன்னொரு செல்ஃபோனை நான் அங்கேயே வாங்கிக்கிறேன் அப்படின்டா. நம்பிக்கை இருந்தால் வாழு. ஒரு ஃபோனு விஷயத்துக்கு என்னைய நம்பாமல் என் கையில் இத்தனை வருஷமாக என் கூட தான் இருக்கிற, எத்தனையோ நாள் உன் ஃபோனை நான் கொண்டு போய் மாற்றிட்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கேன். இது போக ரெண்டாவது ஃபோன் உங்ககிட்ட கொடுத்தப்பையும் நீ என்ன சொன்ன, எனக்கு ரெண்டு ஃபோன் தேவை, ஒரு ஃபோனில் பூரா வாட்ஸ்அப்பு இதெல்லாம் நிறையா இருக்குது, கான்டாக்ட் இருக்குது, நான் அழிச்சிட்டு தர்றேன்னு முதல் சொன்னேன். அப்புறம் நானே வச்சுக்கிறேன்ட, நான் அதுக்கும் சம்மதப்பட்டேன். இப்போ உன் ஃபோனை வாங்கிட்டு போய் நான் என்ன உனக்கு கொடுக்காம உன்னை ஏமாத்திர போகிறேன்னா, இது எந்த வகையில் நியாயம்? இப்போ இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்து நீ பண்ணுற? இது நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள், இதில் ஏதாவது இது இருக்கா? உனக்கு நான் வாங்கி கொடுக்காத ஃபோனை ஆக மொத்தத்தில் இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, என் மேலே நம்பிக்கை இழந்து விட்டார்கள் சுமி அவர்கள்.
அதனால் இனிமே வந்து நீங்கள் ஃபோன் வேணும்னா கொடு, வாங்கிட்டு வந்து தர்றேன், வேணாமா ஆளை விடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்டாச்சு. எனக்கு ஆட்கள்லாம் நிறையா இருக்காங்க, எனக்கு அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க, அது ஏதோ ஒரு மீடியா பேர் அவங்க பேரெல்லாம் சொல்லுச்சு, இந்த ஸ்டார் மீடியா இன்னும் என்ன நம்ம பேர்களை சொல்லி இவங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. நான் வந்து உங்களை நான் தூக்காமல் விட மாட்டேன், சூர்யாவை நாங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து நாங்கள் பண்ண போகிறோம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஓவராக பேசிச்சு. சரி ரைட்டு, கல்யாண நாள் அதுவுமா உங்கள்கிட்ட காலையில் தகராறு பண்ண நான் வரல. சரி திருமண நாள் அதுவுமா இன்றைக்கி வந்து ஒரு கணவனாக உன்னை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம், நீ என் காலில் விழுவ, உனக்கு ஆசீர்வாதம் பண்ணலாம் நான் நினச்சேன். ஆனால் நீ வந்து ரொம்ப ஓவராக பேசுகிற. சரி right, okay, tata bye bye, நான் கிளம்பிட்டேன். உடனே லைவை போட்டு உட்காந்துட்டு என்னை வந்து தூக்குறாங்களாம், புகார் கொடுத்தாச்சான், சஸ்பென்ஸாக போய்கிட்டு இருக்கான், இன்னும் ஒரு கூடிய விரைவில் வந்து கைது நடவடிக்கைக்கு வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்களாம். நான் அலாட்டு கொடுத்துட்டா ஓடி ஒளிஞ்சிருவோமா பதுங்கிருவோமா? அதாவது ஊரில் உள்ளவங்க கண்டது போனது வந்தது நாய் பேயெல்லாம் ஒரு காலத்தில் பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி கால கொடுமை, என் கிரகம் கட்டின பொண்டாட்டி நீயே என்னைய பயமுறுத்துகிற, நீயே என்னைய பிளாக்மெயில் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நான் ஆளாயிட்டேன். வேறு வழி இல்லை. நீ என்ன பண்ணணுமோ பண்ணு, எதையுமே நான் வந்து சட்ட ரீதியாக சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டேன். இன்றைக்கி கல்யாண நாள் உன்னைய பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். தேவையில்லாமல் என் வாயை வந்து நீ புடுங்குற, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்பயும் சொல்கிறேன், உன் மேலே நல்ல மதிப்பு வச்சுருக்கேன். சூர்யாக்கிட்டையும் நான் சொல்லி வச்சுட்டேன், தேவையில்லாமல் பாவம் சுமி, சுமியை பற்றி இனிமேல் எந்த வார்த்தையுமே பேசாத, இதோட விட்டுருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு சூர்யாவும் கேட்டுக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன், உன் பேச்சை மீறி நான் இனிமேல் ஒரு ஒரு நீ போடுற கோட்டை தாண்டி நான் ஒரு வார்த்தை பேச மாட்டேன், நீ நீ போடுற கோட்டை தாண்ட கூட மாட்டேன், அந்த அளவுக்கு வந்து உன் பேச்சை நான் மதிப்பேன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் சூர்யா வந்து என்னைய மதிச்சிட்டா. ஆனால் நீ வந்து என் பேச்சை மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக சொல்கிறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்க, இது நல்லதுக்கே கிடையாது. உனக்கு கடைசியாக ஒரு எச்சரிக்கை நான் விடுறேன். இந்த புகார் கொடுக்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், சஸ்பென்ஸாக பண்ணுறேன், சஸ்பென்ஸாலாம் நீ பண்ண வேணாம். நான் இந்த நெஞ்சை நிமித்திட்டு நிற்கிறேன், நேராக வா, நேராக நீ கம்ப்ளைண்ட் கொடு, என்ன வேணுமோ பண்ணு, சந்திக்கிறதுக்கு நான் தயார். எத்தனையோ வழக்குகளை பார்த்த உடம்பு இது, <clears throat> எத்தனையோ இதை பார்த்துட்டேன் நான். நீ போடுற கேஸையும் நான் பார்த்துக்கிறேன், சந்தோஷமாக கொடு. நீ கல்யாண நாளைக்கு எனக்கு கொடுக்குற பரிசு இதுதாங்கிறது எனக்கு எப்போவோ தெரியும், இப்போ கிடையாது. இப்போ காலகாலத்தில் நீ செய்ய வேண்டியதை செய்யி. மக்களே போதும், நான் வந்து இனிமேல் வந்து ம சுமியோடைய உண்மையை முகத்தை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. எதுக்காக வந்து என் மேலே இவ்வளவு குலவெறியில் இருக்காங்க? தான் தனக்கு கிடைக்காத பொருள் யாருக்குமே கிடைக்கக்கூடாது, இந்த பாலிசி வச்சுருந்தவ சூர்யா, இப்போ அவளே மாறிட்டா. சரி ரைட்டு, ஏதோ அவர் சந்தோஷம், வீட்டுக்கு போகிறாரா, அந்த காலைல ஆறு மணிக்கு கிளம்புனேன், ஒன்றுமே சொல்லலை. பப்பு தூக்கிட்டு வந்து விட்டேன், ஒன்றுமே சொல்லலை. அதை குளிக்க வைப்பா, அதுக்கு வேணுங்கிறத வாங்கி சிக்கனுக்குன்னு வாங்கி ஈரல் கிரேவி ஏதாவது போடுப்பா அப்படின்னு ஒன்றும் சொல்லலை. செஞ்சிட்றேன் செஞ்சிட்றேன் ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. ஆனால் நீ எல்லாத்துக்குமே எதிர்ப்புறமாக நடக்கிற, இதுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும்.
நாலு நாள் எனக்கு சூட் இருந்துச்சு. நேற்று ஒரு நாள் சூட்டு முடிஞ்சுச்சு. இன்றைக்கி ரெண்டாவது நாள் சூட்டு. இந்த ஸ்கெட்சு கார்த்தி வந்திருக்கான், அப்புறம் நிஷா, அப்புறம் இன்னும் ஒரு சில சக நடிகர் நடிகைகள்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கும் தொடர்ந்து ஷார்ட் ஃபிலிம் இருக்குது. முடிஞ்சால் ஆறு மணி லைவுக்கு வருவேன், இல்லைன்னா ஒம்பது மணி லைவுக்கு வர்றேன். நன்றி மக்களே, காலம் பதில் சொல்லட்டும். Take care, bye.